வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் புளியரையில் ஒரு ரெண்டு ஏக்கர் மாந்தோப்பு வந்து இருக்குது. நம்ம வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. இது புளியரை ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். ஒரு கேரளாவில் இருக்க அதே கிளைமேட் இங்கேயும் இருக்கும். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஓடுற ஒரு சின்ன நீரோடை. இந்த தார் ரோட்லேருந்து ரெண்டாவது இடமா நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வடகிழக்கு திசையில் ஒரு குளம் இருக்குது. இந்த மண்பாதை தான் நம்ம இடத்துக்கு வர்ற பாதை. இந்த மண்பாதைக்கு அடுத்து இருக்கிற இடம் நம்ம இடம். இந்த இடம் தான் ப்ராப்பரான வழிபாதையோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக மாமரங்கள், பெரிய பெரிய மாமரங்கள், தென்னை மரங்கள்லாம் இருக்குது. நம்ம தோட்டத்து பக்கத்து தோட்டத்தில் ரம்டான், மங்குஸ்தான், கிராம்பு, மிளகு இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுமே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம இடத்துலையுமே இந்த ரெண்டு ஏக்கருமே கொஞ்சம் காலி இடம் இருக்குது, கொஞ்சம் தென்னை மரங்கள் இருக்குது. அதில் நீங்கள் ரம்டான், மங்குஸ்தான், கிராம்பு, மிளகு இந்த மாதிரி வகைகள் பயிரிடலாம். ஜாதிக்காய் முதற்கொண்டு இந்த ஏரியாவில் வரும். ஸோ ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டி நல்ல செல்ல செழிப்பான இடத்துல இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு இந்த இடம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணும்போதே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஏரியாவில் இருக்குது. நம்ம இடத்துக்கு தென் பக்கமும் மேல் பக்கமும் ஃபுல்லாக மலை, ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். வடக்கோடி குளம் இருக்குது வடக்கு பக்கத்தில். நம்ம இடத்துல ஒரு போர் இருக்குது. அந்த போர்லேருந்து தண்ணி வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. வாட்டர் சோர்ஸ் சர்ப்ளஸாக இருக்கிற ஏரியா. தண்ணி பாசனமே தேவையில்லை. பக்கத்தில் இபி சர்வீஸ் இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ரப்பர் தோட்டம் எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தோப்பு வாங்கணும், கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.